வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய பதிவு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நம்ம இந்த காசி யாத்திரை போவோம். யாத்ரா காசி யாத்திரை போ போகிறோம் அப்படின்னா போயிட்டு வந்த பிற்பாடு அங்கே சில விஷயங்களை தத்தம் பண்ணிட்டு வருவாங்க. என்ன தத்தம் பண்ணிட்டு வருவாங்க? விட்டுருவாங்க. வாழ்க்கையில் அதை இனிமேல் விட்ட விஷயத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பழம், ஒரு காய், நமக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது அப்படி, அவ்வளோதான். அந்த யாத்திரை முடிஞ்ச பிற்பாடு அது லைஃப்பில் அதை சேர்த்துக்கவே மாட்டாங்க. அந்த பழங்கள், அந்த காய்களை அங்கேயே விட்டு வந்துடுவாங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரிங்க இந்த ஈர்ப்பு வித்தியை நம்ம தெரிஞ்ச பிற்பாடு, அறிஞ்ச பிற்பாடு, இந்த ஈர்ப்பு விதி உண்மை நடக்குது அப்படின்னு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அதை உணர்ந்த பிற்பாடு சில வார்த்தைகளை, சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக அதை இனிமேல் பிரயோகிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சயின்ஸ் சொல்லுது. அப்படி வார்த்தைகள் என்ன அப்படின்னா பாருங்க, கொடூரம், பயங்கரம், கொடுமை, டேஞ்சர். அடிக்கடி இந்த வார்த்தைகள்லாம் நம்ம நிறைய உபயோகப்படுத்துகிறோம். இதெல்லாம் விடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் உள்ள வார்த்தைகள், அழுத்தம் உள்ள வார்த்தைகள் பாருங்கள். கொடூரம் சொல்லும்போது அதில் ஒரு அழுத்தம் அழுத்தம் வருது பாருங்கள், இல்லைங்களா? நம்ம அந்த அழுத்தம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அதுதான் ஆழ்மன பதிவாக டைரெக்டாக ஈஸியாக மாறும். ஆழ்மனதோட பதிவு எப்படி ஏற்படுதுன்னா, திரும்ப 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 நம்ம எதை சொல்கிறோமோ அதுதான் ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ணி பய அழுத்தம் பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அது வந்து டைரெக்டாக ஆழ்மன பதிவாக விரைவாக மாறுகிறதான். அது நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்லுது இந்த அறிவியல் நமக்கு சுட்டி காமிக்குது காமிக்குது நண்பர்களே. அதே மாதிரி பார்வையில் பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு கொடுமையான காட்சிகள் பாருங்க. இந்த வயநாடு காட்சியை காமிக்கிறான், ரொம்ப மனசை போட்டு நமக்கு பாதிக்குது. வயநாடு டேஞ்சர் கா இல்லையா? அந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்குறதுன்னா, ஏன்னா உடனடியாக அதெல்லாம் ஆழ்மன பதிவாக மாறுமா. ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது, அதை போய் பார்க்குறோம், கண்ணா அப்படின்னா இருக்குது, ஏதோ நடக்கு, ஏதோ சம்பவம், ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு என்னத்தையோ பண்ணிடுறாங்க, மர்டர் பண்ணுறாங்க, அதை போய் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஆர்வமாக அந்த விஷயத்தை செய்கிறாங்க. அதெல்லாம் அதை அவாய்ட் பண்ணுங்கள், வாழ்க்கையில் அதெல்லாம் மறந்துடணும் அப்படின்றாங்க. அதுக்கு மாறாக நேர்மறையான அழுத்தம் தர்ற வார்த்தையை நம்ம பிரயோகிக்கணும் நண்பர்களே. அந்த மாதிரி வார்த்தைகள் பாருங்க. அற்புதம், அற்புதங்கிறது என்ன அப்படிங்கிறது நான் இப்போ தான் கடந்த ஒரு அஞ்சாறு வருஷம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அற்புதங்கிறது ஒரு பணத்தொகையோட பேர். கோடி அப்படிங்கிறது எப்படியோ அதே மாதிரி அற்புதம், பேரானந்தம். பாருங்க, நன்றி சொல்லும்போது மிக்க நன்றி, மிக்க நன்றி சொல்றது ஒரு தமிழ் வார்த்தையாக தெரிஞ்சாலும் ரொம்ப அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கும்போது அழுத்தம் வருது. நல்ல வார்த்தைக்கு, நல்ல விஷயத்துக்கு, நல்ல பார்வைகளுக்கு அழுத்தம் கொடுங்க. திரும்பி திரும்பி பிரயோகப்படுங்க, பிரயோகப்படுத்துங்க.
வாழ்த்துக்கள் சொல்லும்போது மனதார வாழ்த்துங்கள் அப்படின்றாங்க. அதைத்தான் வேதாத்திரி முயற்சி அருமையாக சொல்லுவார், வாழ்க வளமுடன் அவர் சொல்லும்போதே பாருங்கள் உள்ளே இருந்து வரும், அழுத்தம் கொடுத்து வரும். ஏன் அப்படின்னா அதுதான் ஆழ்மன பதிவாக மாறி நம் வாழ்க்கையில் அதுவே நடக்கிறது நண்பர்களே. இது என் அனுபவ பதிவு. அதுமாதிரி பார்க்குறது அப்படிதான், நம்ம பேசுறது அப்படிதான், செய்கிறது அப்படிதான். இந்த மாதிரி அழுத்தங்கள் தரும் வார்த்தைகளை பிரயோகப்படுத்தினாலோ பார்த்தாலோ செய்தாலோ கேட்டாலோ அது ஆழ்மன பதிவாக மாறி நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ப்ளீஸ் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் வார்த்தைகளில். வேர்ட்ஸ் ஆர் சீட்ஸ் அப்படிங்கிறது சயின்ஸ். நன்றி. உங்கள் ஸ்ரீதர்.